தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். தீவிர உழைப்பும் அதிக முயற்சியும் கொண்ட ஒவ்வொரு நாளுமே போராட்டமே வாழ்க்கையாக வாழக்கூடிய அங்காரகனை அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பு சொந்தங்களே, உலகத்துல மேஷ ராசி எங்கிருந்தாலும் சரி உண்மையா உழைப்பாங்க. மேஷ ராசி வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்காங்க அப்படின்னாக்கா மக்கள் சேவையே வந்து மகேசன் சேவை மாதிரி செய்வாங்க. ஒரு ஆபீஸ் இருக்கு அப்படின்னாக்கா மேஷ ராசியை சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னாக்கா மற்றவங்க மற்றவங்களுடைய வேலையை சரிவர செய்ய முடியல அப்படின்னாலும் அந்த இடத்துல அவங்களுக்கான உதவியும் செய்வாங்க. என்ன கொஞ்சம் கோபம் மட்டும் வரும், உண்மையா உழைக்கிறாங்க இல்லையா, உண்மையான உழைப்பு இருக்கிற இடத்துல கோபம் வரும் இல்லையா, அதே போல தன்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை தேடுவதில் முதன்மையான ராசி இந்த மேஷ ராசி. தினம் தினம் போராட்டம். இப்ப வந்து மத்த ராசிக்காரங்க கேட்பாங்க, ஆமா மேஷ ராசி மட்டும்தான் போராட்டப்படுதா, மேஷ ராசியில பிறந்தவங்க மட்டும்தான் கஷ்டப்படுறாங்களா, மத்தவங்க எல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டா நான் அப்படி சொல்லலைங்க. உலகத்துல பிறந்த அனைத்து ஜீவராசிகளுமே கஷ்டப்படுது. ஆனா மேஷ ராசிக்கு மட்டும் டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனை முடியுது அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வரும். டே எங்க இருந்துடா வரீங்க, கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு நாளும் பொழுதுமே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இக்கட்டாவே போகும். ஆனாலும் சமாளிப்பாங்க மேஷ ராசிக்காரங்க. வந்து நீங்க பெரும் மேஷராசிக்காரங்க வந்து பெருமைப்பட்டுக்கணும். ஏன்னா இந்த தெய்வத்துக்கு அதிகமான வேலையை கொடுக்கறதுல நம்ம தான் வந்து முதன்மையானவங்க. என்னப்பா கம்முன்னு தூங்குறியா நீ, இந்த பிரச்சனை சீக்கிரம் முடிய போகுது, அடுத்த பிரச்சனையை கொடு அப்படிங்கிற மாதிரி துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கிற மாதிரி சோதனை கொடுக்கக்கூடிய கடவுளுக்கே நம்ம வந்து சோதனை கொடுக்கக்கூடிய ஆட்கள். இந்த இடத்துல இப்படிதான் யோசிப்போம். நம்மளை பாக்குறவங்க எல்லாம் யோசிப்பாங்க என்னன்னா, என்னடா இது இவ்வளவு பிரச்சனை இருக்குது சாமி, இவனுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனை இருந்தா கூட இந்நேரத்துக்கு நான் உயிரோட இருந்திருப்பனான்னு கூட தெரியாது, இப்படி மத்தவங்க யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா, நமக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனை, இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருந்துச்சு அதை சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரச்சனையை கேட்டா மத்தவங்களுக்கு தலை சுத்தி மயக்க வந்துடும். இப்ப மேஷ ராசி இன்னொரு விதத்துல யோசிக்கும், என்னம்மா கிண்டல் பண்றியா நீ, எங்க பிரச்சனையை உனக்கு வந்து பார்த்தா சிரிப்பா இருக்கா அப்படின்னா அப்படி சொல்லலீங்க.
அந்த அளவுக்கு சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்ற தைரியமா துணிச்சலா செயல்படுறவங்க நீங்க அப்படிங்கிறத அறிவுறுத்துறேன். இன்னொரு விஷயம் தெரியுமா, mesham என்னைக்குமே சோர்ந்து போகாது. ஆடு மேல ஓடுறது, கீழே ஓடுறது, ஆடுறது ஓடுறதுன்னு பொத்து பொத்துன்னு விழும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், புரியுதுங்களா? இது வந்து பழமொழி கூட வில்லேஜ் பக்கம் சொல்லுவாங்க, இதாண்டா ஆட்டுக்கெல்லாம் வாழை அளந்து வச்சிருக்கான் அப்படின்னுவாங்க. இது சில சமயங்களை வந்து பார்த்தா நமக்கு வரக்கூடிய சோதனைகளுமே அப்படிதான் இருக்கும். நம்ம சுத்தி இருக்கவங்க கிட்ட கேட்டு பாருங்க, டே நான் எப்படிப்பட்டவன்டா அப்படின்னு கேட்டு பாருங்க, டே உனக்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்கும் போதே இந்த பேச்சு பேசுற அப்படின்னு மத்தவங்க பேசியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம நேரம் காலம் நல்லதோ கெட்டதோ உண்மையா உழைப்போம், தெய்வத்தின் மீது நம்பிக்கை, யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நாளும் பொழுதும் என்ன நமக்கு தெரியாம போச்சு இல்லையா? நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெரிஞ்சு போவோமே, நாமளும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போமே, இது நாள் வரைக்கும் போதுமே. பட்ட கஷ்டங்கள், மேலே இருந்து குதிச்சோம், அங்க வந்து பார்த்தோம்னா செடி கொடி இருக்குதுன்னு குதிச்சோம், அங்க பார்த்தா பெரும் பள்ளம் இருக்கு. வாழ்க்கை இத்தனை நாள் வரைக்கும் அப்படிதான் விளையாடுற மாதிரி விழுந்து விழுந்து விளையாடுற மாதிரி வாழ்க்கையில பெருத்த அடி, துரோகம், தோல்வி, ஏமாற்றம், இந்த மாதிரி யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது இது கூட நமக்கு தெரியறதில்ல. அதே போல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது நமக்கு தெரியறதில்ல. நேரம் காலத்தை கூட விட்டுருங்க, சூழ்நிலையை கையாள தெரியறதில்ல. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, கரெக்டா போய் ஏமாத்துறவங்க கிட்ட நம்ம வந்து பழகுவோம், கரெக்டா போய் ஏமாத்திடுவான். கிட்டதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழக்க வழக்கமே இருக்கும் இந்த ஏமாத்துறவங்க கிட்ட தான். ஓகேங்களா, புரியுதுங்களா? ஸோ என்னதான் பண்றது? இந்த கேள்வி உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு, ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆமா இல்ல அன்னைக்கு அந்த அப்படி பண்ணான்ல, அன்னைக்கு அந்த பொம்பளை அப்படி பண்ணுச்சுல்ல, இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் யோசிப்பீங்க. ஸோ இது ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் எதுக்குங்க? அந்த மாதிரி கணக்காதான் இருக்கு. ஸோ இப்படி மேஷ ராசி ஏமாறுறீங்க, தோல்விகளை சந்திக்கிறீங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த Ippasi மாதம், இந்த தமிழ் மாதம் மேஷத்திற்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க அதை வச்சு கணக்கிட்டு எந்த விஷயங்களுக்கு சாதகமா இருக்கும், எந்தெந்த விஷயங்களுக்கு பாதகமா இருக்கும், பாதகமா இருக்கிறத எப்படி வந்து சரி கட்டுறது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது, எப்படி வழிபாடு செய்யறது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது, எந்தெந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கிறது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள், நிறங்கள் எல்லாத்தையுமே தெளிவா பாத்துடுறோங்க. இனி வாங்கடா யாராச்சும் ஒரு கை பாத்துறேன் அப்படிங்கிற அளவுக்கு ரெடியா நிக்க போறோம். சரி, என்னங்கிறத பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஜாதக கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அது தெரியணும்ல. பொதுவா மேஷராசி அப்படின்னாக்கா மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் இது பொருத்தமாகும். மேஷராசி மேஷ லக்னம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும். சோ கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தைரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல மூணு பேரோட கூட்டணியில இருக்காங்க. சூரிய பகவான் பிளஸ் புதன் பகவான் பிளஸ் கேது பகவான். சூரியன் முதன்மையான கிரகம், புதன் நம்முடைய புத்திக்காரகன், கேதுங்கிறவர் அவர் வந்து பாம்பு கிரகம்.
ரணருண ரோகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. இதோட அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில, அவர் கூடவே ராகு பகவானும் வலம் வராரு. சோ இதனால மேஷத்திற்கு பலன்கள்னு பார்க்கலாங்க. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவங்க எல்லாரும் வந்து உங்க ராசிக்கு முக்கியமான தாக்கங்களை கொடுக்குறாங்க. சனி, ராகு, கேது இவங்க சில சவால்களை கொடுத்தாலும் உழைப்பால பெரும் வெற்றியை உங்களுக்கு தரப்போறாங்க, ஆதரவு கொடுக்க போறாங்க. இதனால உழைப்பு அதிகமானால் அதற்கேற்ற பலனும் நல்ல முறையில கிடைக்குங்கிறதே உறுதி. இப்ப வந்து மேஷ ராசி யோசிக்கும், அது சரி சூரியன் வெளிச்சத்தை கொடுத்துருவாரு, சந்திரன் மனநிலையை சரி செய்யக்கூடியவர், சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், செவ்வாய் என்னுடைய அதிபதி, இவங்க நாலு பேரும் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா நல்லது பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டேமா, இவங்க மத்தவங்க தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பெரும்பாலும் நம்ம வந்து பயப்படக்கூடிய கிரகமே ராகு, கேது, சனி பகவான். அவங்க மூணு பேரும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்களாலே அப்ப மத்தவங்க எல்லாம் கை கட்டி வேடிக்கை தான் பார்க்கணும். ஓகேவா? சிறப்பா சொல்லணும்னா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம், தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகம். சூரியன் கன்னி ராசியில அமர்ந்து இருக்கிறதுனால முன்னோர்களை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இந்த Ippasi மாதத்துல மேஷ ராசியில கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தியும் இப்ப தெளிவா பார்க்கலாம். மேஷ ராசி சுக்கிரன் அமர்ந்திருக்கிறப்போ Ippasi மாதம் பிறந்திருக்குங்க. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும், பிள்ளைகளால மனதிற்குள்ள நிம்மதி கிடைக்கும். பழைய வீட்டை கொடுத்துட்டு புதுசா வீடு வாங்குவீங்க, அந்த எண்ணங்கள் வரும். அதே மாதிரி நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடுவதால பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு தங்கம் வாங்குறது, தங்கத்துல முதலீடு செய்யறது, இது போன்ற யோகம் உண்டாகும். இதை அடுத்து வெளிநாட்டுல வேலை, இது எப்படி சாத்தியம்னா உங்க ராசிநாதனாக செவ்வாய் உங்களை வந்து நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கிறதுனால Ippasi மாதம் தொடங்கினதுமே ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாமே அற்புதமா இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். இதோட பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் ஆறாவது வீட்டுல அமர்ந்திருப்பதால உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளி மாநிலம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். சூரியனை சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால பிள்ளைகளால சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது உங்களுக்கு எல்லா வகைகள்லையுமே வெற்றியை தரக்கூடிய வகையில செவ்வாய் நிற்கிறார். எடுத்த காரியங்களை வெற்றி காண்பீங்க. ராகுமே இந்த மாதம் முழுவதுமே வலுத்திருக்கிறாருங்க. புதனுடைய போக்கு முன்ன பின்ன இருந்தாலும் பழைய நண்பர்கள், உறவுகள் கிட்ட நிதானமாக நடந்துக்கிறது அவசியம். இதோட கவனம்னு பாத்தீங்கன்னா உறவுக்காரங்கிட்ட, நண்பர்கள் கிட்ட சின்ன சின்ன மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே ரொம்ப கவனமா இருக்கணும். பேசுறதா இருக்கட்டும், ஏதாவது செயல்படுறதா இருக்கட்டும், போறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும். அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலகட்டம். வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா விபத்து, வண்டிகள் பழுதாகிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நல்லா இருக்குங்க. ஆனா அதிகாரிகளை பகச்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒன்னும் வேலையோட இருங்க. அதிகாரி ஏதோ சொல்றாங்க, தலைகீழா வந்துட்டு ஏதோ வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னாலும் சரி, ஆமா பறக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் பணிவா நடந்துக்கோங்க, கொஞ்சம் ஆக்டிங் போடுங்க.
ஆனா அதுதான் நமக்கு வராது. எடுத்தோம் கவுத்தோம் பிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி கோபம் வந்துடும். கொஞ்சம் கோபத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கொடுக்கப்பட்ட வேலையை செய்யுங்க, ஓகேவா? இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது நன்மையை கொடுக்கும் அப்படின்னா எந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ நரசிங்க பெருமாளை வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே போல பரிகாரமா சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யறது, அதே போல யாருக்காவது மாதுளம் பழம் தானமாக கொடுப்பது நன்மையை கொடுக்கும். இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்காதீங்க, உறவுக்காரங்க கிட்ட கொடுக்காதீங்க, அதெல்லாம் பரிகாரத்துல வராதுங்க. இல்லாதவங்க, தெரியாதவங்க, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இல்லைங்களா, அவங்களுக்கு பழம், இந்த மாதுளம்பழம் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. ஏன் மாதுளம்பழம்னா செவ்வாய் வந்து சிவப்பு நிறந்தான, அதனால மாதுளம்பழமும் சிவப்பு நிறத்துல இருக்கா, இதை கொடுத்தா செவ்வாயை வந்து நம்ம வலுப்படுத்திடலாம். இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. Ippasi மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கிறப்போ மாத தொடக்கத்துல ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி அவருடைய பார்வைங்கிறது உங்க ராசி மீது பதிவதனால யோகம் தாங்க. இதனால தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு செயல்படுவீங்க. ஆல்ரெடி நீங்க அப்படிதான், இது வந்து இன்னும் அதிகமாகுதுன்னு சொல்றேன். தேக நலன் சீராகும், சொத்துக்களால யோகமும் சொந்தங்களால நன்மைகளும் கிடைக்கும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய பழக்கத்தால சிறிய காரியங்களை முடிச்சிடுவீங்க, வெற்றி அடைவீங்க. உடன்பிறப்புகளுடைய திருமண முயற்சிகள் கைகூடும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். வேலையில இருங்க, வேலையில அதாவது இது உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு சொல்ற, வேலையில இருக்கவங்களுக்கு சொல்ற, தொழில் பண்றவங்களுக்கு சொல்ற, நாங்கெல்லாம் அந்த மாதிரி துறைகள்ல சார்ந்தவங்களா இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இது வந்து மேஷ ராசி, மேஷ லக்னம், மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் இதே விஷயம் தாங்க பொருத்தமாகும். நீங்க வந்து எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, ஒரு பெட்டி கடை கூட வச்சிருங்க, ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே பொருத்தமாகும், ஓகேங்களா? உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி, பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறுங்கிறது அர்த்தம், புரியுதுங்களா? இதோட துலாம் ராசிக்கு புதன் போறார். என்னைக்குன்னா புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி வந்து வந்திருக்காருங்க. உங்க ராசிக்கு மூணு ஆறு இந்த இடங்களுக்கு அதிபதி இவர்தான் புதன். அவர் வந்து போன மாசம் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தப்ப கடன் சுமை அதிகமாயிருக்கும், கவலைகள் மேலோங்கி இருந்திருக்கும். அந்த நிலை இப்ப மாறுது. கொடுக்கல் வாங்கல் சீராகும். மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய செய்திகள் வந்து சேரும். சப்தமஸ்தானத்துக்கு வரக்கூடிய புதனால வாழ்க்கை துணைய வழியே இருந்த பிரச்சனைகள் அகலப்போகுது. படிச்சு முடிச்சு வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு இப்ப நல்ல வேலை கிடைக்கும். உதிரி வருமானம் கிடைக்க பெறும். அதே போல வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய நேரம் இது. அடுத்து குரு கடக ராசியில இருக்கார். அதிசார கதியில அங்க போகக்கூடிய குருவால, உச்சம் பெறக்கூடிய குருவால உங்க ராசிக்கு ஒன்பது பன்னெண்டாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு இந்த உச்சம் பெறும் நேரம்ங்கிறது சுப விரயங்களை அதிகப்படுத்தும். தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். குரு பார்வை எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல பதியுது. இந்த இடங்கள்ல உச்சம் பெற்று குரு பார்ப்பதனால அச்சப்பட வேண்டியதில்லை. குருவுடைய பார்வை பலத்தால தடைப்பட்ட காரியங்கள் தன்னால நடக்கும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பாக பிரிவினை சுபமாக முடியும். பெற்றோருடைய ஒத்துழைப்போடு பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க.
உற்றார் உறவுக்காரங்களுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் நன்மையை தரும் வகையில அமையுங்க. தொழில பணியாளர்களுக்கு மாற்றங்களை கொடுப்பீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் ஆர்வம் காட்டுவீங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து சனி வக்ரம். கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர கதியில இயங்குறாருங்க. உங்க ராசிக்கு பத்து பதினொன்னு ஆகிய இடங்கள்ல அதிபதியானவர் சனிங்க. தொழில் மற்றும் லாப அதிபதியாக விளங்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. சோ மாத தொடக்கத்துல குருவுடைய பார்வை சனி மீதும் பதியுது. இதனால கடுமை கொஞ்சம் குறையும். மாச கடைசியில குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி சனி வலுவடைகிறதுனால தொழில் விஷயத்துல, வியாபார விஷயத்துல மிக மிக கவனம் தேவைங்க. நெருக்கடி நிலை கூட அதிகமாகும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடக்காம கூட போகும். இதனால தொழிலையும் சரி உடல் ஆரோக்கியத்திலையும் சரி கவனமா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு மாச கடைசியில பண நெருக்கடி ஏற்படும். இதனால கையில பணம் இருக்கிறப்ப ஏதாவது ஒரு வகையில சேமிப்பு பண்ணி வைக்கிறது சிறப்புங்க. இந்த வேலையில இருக்கீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களுக்கு இடம் மாறுதல் மனசுக்கு திருப்தியை கொடுக்குங்க. ஓகேங்களா? இடமாறுதல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அதே போல கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் குறுக்கீடு வரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது சுழன்றுகிட்டே தாங்க இருக்கும். சமாளிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். இதோட உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதத்துல இருபத்தி ஒன்பது, முப்பது, நவம்பர்ல அஞ்சு, ஆறு, பத்து, பதினொன்னு, பதினஞ்சு, பதினாறு இந்த நாட்கள பண தேவைகள் பூர்த்தியாகும். இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதம்ங்கிறது நீங்க நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. நீங்க மனசுல வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலை குறையும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைக்க போகுது. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கணுங்க. எதை செஞ்சாலும் சரி திடீர் செலவு வரும். நம்ம நினைச்சது வந்து நடக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்களால தடை வரும். ஆனாலும் எதுவும் பாதிப்பு தராதுங்க. தொழில் வியாபாரங்கள்ல கூடுதல் லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்கிட்ட அனுப்புறப்ப கவனம் தேவை. உத்தியோகத்துல வீண் அலைச்சல் சந்திக்கக்கூடிய சூழல் வருங்க. ஆனா உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிப்பீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்துல வெளிநபர்களால குழப்பங்கள் வரும். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவருடைய ஆலோசனை கேட்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவீங்க. இடைவேளை குறையும். உங்களுடைய ரெண்டு பேருக்கும் நடுவுல மத்தவங்களை வந்து பேச விடக்கூடாதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலும் சரி கூடுதல் கவனம் தேவை. கலைத்துறையில இருக்கீங்க, கொஞ்சம் அலைச்சல் வரும். நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபத்தை குறைச்சுக்கணும். இதனால காரியங்கள்ல வெற்றி உண்டு. அரசியல் துறையில இருக்கீங்கன்னா நீங்க அலைச்சலை குறைச்சுக்கிறது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மைகளை கொடுக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல கல்வி பணிகளை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடைவீங்க. இருந்தாலும் கவனத்தோடு படிக்கிறது அவசியம். ஒட்டுமொத்தமா இந்த மேஷ ராசிக்கு இந்த Ippasi மாதம் பாதிப்பை கொடுக்கல, பாதகத்தை கொடுக்கல. மாற்றாக இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு, குழப்பங்களுக்கு தெளிவான சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு, சில விஷயங்களுடைய சில சூட்சம முடிச்சுகளை அவிழ்க்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உதவி செய்யுது. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்கு தரக்கூடிய Ippasi மாத பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? முதல் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்திலையுமே உறுதியா இருந்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த Ippasi மாதம் வாழ்க்கையில புதிய பாதையை காட்டக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் எல்லாமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய வேலைகள்ல வெற்றி உண்டாகும். புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்பார்த்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல வாங்க நினைச்ச இடத்த வாங்க முடியும். கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழி வேலைகள்ல ஆதாயம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்காக நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே போல பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல கேது சஞ்சாரம் பண்றதுனால ஒவ்வொரு வேலையுமே கவனமாகவும் எச்ச